Hi friends, welcome to Vasantham VLOGங்க. இது வந்து ஒரு நாட்டு வகை முருங்கைங்க. இது வந்து கொத்து கொத்தாக காய் வைக்குது. என்கிட்ட இது ஒரு மூணு வருஷமாக இருக்குது. இதை நம்ம தொட்டியில் தாங்க வச்சுருக்கோம். இவ்வளோ கொத்து கொத்தாக தொட்டிலேயே காய் காய்க்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன், இதை எப்படி வளர்த்தேன்றதை நான் இதில் இந்த வீடியோவில் ஃபுல் வீடியோ காட்டுறேங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஃபஸ்ட்டு இது வந்து எங்கள் அம்மா வீட்டு முருங்கை மரங்க. இது வந்து நான் சின்ன வயசில் இருக்கும் போதே எங்கள் வீட்டில் இருந்தது. பயங்கர வாசனை வருங்க. ஒரே ஒரு முருங்கை போட்டு நம்ம பொரிக்குழம்பு வச்சுக்கிட்டோம்னா அவ்வளோ வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் சாம்பார் வச்சாலும் அவ்வளோ வாசனையாக இருக்கும். இதை சோத்துக்காய் சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி சோத்து வகை காய், இது நாட்டுக்காய். அது இல்லாமல் வாசனை அடிக்குங்க. அந்த முருங்கைக்காய் வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம தரையில் வச்சாவே ஒரு முழம் கிட்டக்க தான் வரும். தொட்டியில் இருக்குதுன்னா அதை விட கொஞ்சம் கம்மியாகவே இது வருங்க. ஏன்னா தொட்டியில் அவ்வளோ சத்துக்கள் இதை கொடுக்க முடியாது பார்த்திங்களா. அதனால் இதுவே எனக்கு ஹாப்பிங்க. ஏன்னா நிறைய காய் பிடிக்குதுல்ல, அதனால் இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது வந்து நான் ஒரு கட்டை விரல் சைஸுக்கு தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். இதனுடைய ஸ்டெம்மு சின்னதாக ஒன்று தொட்டியில் வச்சு அது கொஞ்சம் நல்லா துளுக்க ஆரம்பித்த உடனே அதை தூக்கி அந்த அதுவே கொஞ்சம் தான் வந்து அதுலேயே ஒரு ரெண்டு பிஞ்சு வந்தது. ஆனால் அதுக்கு சத்து பத்தலை. அதுக்கப்புறம் இந்த தொட்டியில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேங்க. ஸ்ட்ரெயிட்டாக பெரிய இந்த பெ பெயிண்ட் பக்கெட்டிலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இந்த பெரிய தொட்டியில் தாங்க எடுத்து வச்சேன். செகண்டு வைக்கும் போதே இந்த தொட்டியில் வச்சேன். அதனுடைய வளர்ச்சி வந்து மண் கலவைங்க. மண் கலவையில் நான் வந்து நார்மலாக எல்லாம் போடுற போது கொக்கோ பீட்டு, எருவு, செம்மண், இலைகள் வந்து சரிக்கு சரி கலப்பேங்க. எவ்வளோ அளவுக்கு மண், எருவு, கொக்கோபீட் போடுறோன்னா அதுக்கு அளவுக்கு நான் ம இலைகள் வந்து வேப்ப இலையை கலப்பேன். அதுதான் என் செடிங்க நல்லா வளர்ச்சிக்கு காரணமே இதாங்க. அவ்வளோதாங்க. இதை வச்ச உடனே நல்லா பெருசாகிடுச்சுங்க. ஆக்சுவலாக இது வந்து ரெண்டு வருஷமாக இப்போ நம்மளுக்கு காய் கொடுக்குது. போன வருஷமே ஐம்பது காய்க்கு மேலே கொடுத்தது. அதே மாதிரி இந்த வருஷமும் நல்லா காய் பிடிச்சிருக்குது. இது மூணு வருஷமாக நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் ரெண்டு வருஷமாக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை காய்கள் கொடுத்துட்டே வர காய் கொடுத்துட்டே இருக்கும். முடிஞ்ச உடனே திரும்ப பூ வச்சு காய் கொடுத்துருங்க. ஏன்னா மாடியில் வெயில் இருக்கிறதுனாலையா நான் தெரில, முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக ஒரு அஞ்சு காய் பத்து காய் திரும்ப வைக்கும். திருப்பி நிறைய பூ வச்சு நிறைய காய் பிடிக்கும். சூப்பராக பூச்சிருக்கு வந்திருக்கு பாருங்கள். பார்க்கும்போது தான் நம்மளுக்கே நம்மளே கண் வைக்கிற மாதிரி அவ்வளோ ஆசையாக அப்படி இருக்கும். அப்படியே சின்ன ஒரு இவ்வளோதாங்க தொட்டி. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க தொட்டியை காட்டவே இல்லையேன்னு. அதனால் தொட்டியோட இதில் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதாங்க. இது ஏன் இவ்வளோ காய் பிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, பூ வச்ச உடனே தண்ணி நிறைய கொடுக்கக்கூடாதுங்க. தண்ணி கொடுத்திங்கன்னா பூக்கள் எல்லாம் கொட்டிடுங்க. இதுதான் பண்ணணும். இதுலேயும் நிறைய பிஞ்சுகள் கொட்டும். எல்லா பிஞ்சும் நிற்கும், எல்லா பூவும் காயாகவும் சொல்ல முடியாது. வேறு எந்த மெயின்டனஸும் இது ஒரு டிப்பு கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. அதாவது நிறைய தண்ணி கொடுக்கக்கூடாது. ஒன்று விட்டு ஒரு நாள் தண்ணி கொடுங்க. நார்மலாகவே நான் ஒன்று விட்டு ஒரு நாள் தான் கொடுப்பேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காயல் பூ எல்லாம் காயாக மாறுறதுக்கு கொஞ்சம் பெருங்காயம் போடுங்க. காய்கறி கழுவுன தண்ணியே கொடுத்தாலும் போதும். புண்ணாக்கரைசல் இந்த மாதிரி ஐட்டங்கள் நான் ஆர்கானிக்காக தான் கொடுப்பேங்க. எப்பயுமே காய்கறிகள்லாம் ஆர்கானிக்காக கொடுத்தாவே சூப்பராக வரும். இது வந்து கொஞ்சம் நல்ல வெரைட்டிஸ்னால நிறைய காய் பிடிச்சிருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இதுதாங்க நான் பண்ணுற மெயின்டனஸ்ஸு. நான் மாடி தோட்டத்துலேயே நம்ம கொத்து கொத்தாக முருங்கைக்காயெல்லாம் என்கிட்ட ஒரு அஞ்சு வகையான முருங்கை இருக்குது. இந்த ஒன்று கொஞ்சம் பெரிய முருங்கை ஒன்று, இன்னொன்று ஒரு சோத்து முருங்கை, அதுவும் வாசனை முருங்கை, எல்லாமே வாசனை முருங்கை. அப்புறம் கரும்பு முருங்கை ஒன்று வந்து விதை போட்டு வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு வகையான முருங்கை எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்குங்க. இது வந்து இது வரைக்கும் ஒரு ரெண்டு வகையான முருங்கையில் தான் நம்ம காய் அறுவடை பண்ணியிருக்கிறேன். இன்னும் ரெண்டு வகையை நான் இன்னும் அறுவடை பண்ணலைங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக கரும்பு முருங்கையும் இன்னொரு முருங்கையும் அறுவடை பண்ணிவிடுவேன்னு நினைக்கிறேன். நீங்களும் ஈஸியாக ஒரு குச்சி வச்சாவே நம்ம தொட்டிலேயே முருங்கை இருக்கலாங்க. கண்டிப்பாக ஒரு முருங்கை மரம் இருக்கணும். இதில் வந்து கம்பளி பூச்சி தொந்தரவு. கம்பளி பூச்சிக்கு நம்ம வந்து சோப்பு போடுறோம் பார்த்திங்களா, நம்ம துணி துவைக்கிற சோப்பு தூள் போட்டு லிக்யூடாக அந்த கரு கம்பளி பூச்சியில் ஊற்றினாவே செத்து போயிடுங்க. மற்றபடி எந்த மெயின்டனஸும் பண்ண வேண்டியதில்லை. அதனால் எல்லார் வீட்லேயுமே முருங்கை வைங்க. தொட்டிலேயே நம்ம முருங்கைக்காய் அறுவடை ஈஸியாக பண்ணலாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு ரொம்ப முருங்கை பிடிக்கிறதுனால நான் ஒரு அஞ்சு வரை மு முருங்கை செடி வச்சுருக்கேன். எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு ரெண்டு செடி உருவாக்கி வச்சுக்குவேன். அப்போ தான் வந்து நம்ம ஒன்று போனாலும் ஒன்று வச்சுக்க. ஏன்னா தொட்டியில் வந்து எந்த டைம் எப்படி இருக்குன்னே தெரியாது. அதனால் நம்ம திரும்ப இன்னொருத்தவங்களை கேட்கணுன்னு அவசியமே இருக்காதுல்ல. அதனால் எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.